எல்லா நல்ல விஷயங்களுக்கும் குருவை தான் தேடுவாங்க. பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண போறோம், குரு பலம் வந்துருச்சா? அடுத்த வார்த்தை என்ன கேட்குற? குருபலம் வந்துருச்சா? சார் குழந்தை பிற குருபலம் இருக்கா? அந்த குரு யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா இறைவனை அறிமுகப்படுத்துகிறார். பார், இதுதான் நீ உய்ய வேண்டிய வழி என்பதை குருதான் சொல்லித் தருகிறார். மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது அதிர்ஷ்ட குறைவு என்பது ஏற்படும். சார் எந்த விஷயமா இருந்தாலும் அதிர்ஷ்டம் என்பது மஸ்ட்ன்றான். சின்ன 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 அதிர்ஷ்டம், இது ஒரு தேவையில்லாத செலவு தானே. அந்த நேரத்தில் உங்களை தூங்க வச்சது யாரு? அதான் கெட்ட நேரம். எல்லாம் குரு பகவானால் மிக கடுமையாக பாதிக்கப்படுவீர்கள். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உலகம் எங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய ஒரு ஹீரோ என்ட்ரி, மாஸ் என்ட்ரின்னா அது குரு தான். சார் எந்த பயிற்சிக்கு டிமாண்ட் இருக்கோ இல்லையோ, குரு பயிற்சிக்கு கண்டிப்பா டிமாண்ட் இருக்கு. காரணம் என்னன்னா எல்லா நல்ல விஷயங்களுக்கும் குருவை தான் தேடுவாங்க. பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண போறோம், குரு பலம் வந்துருச்சா? அடுத்த வார்த்தை என்ன கேட்குற? குருபலம் வந்துருச்சா? சார் குழந்தை பிற குருபலம் இருக்கா? சார் ஒரு காரியம் குருபலம் இருக்கா? சார் தொழில் தொடங்கலாம், குருபலம் இருக்கா? எங்க வந்தாலும் குருபலம். சார் உலகத்திலேயே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றாங்க. ஒரு அம்மா ஒரு குழந்தையை இடுப்போடு அணைத்துக் கொள்கிறாள். நான் பார்த்த உலகத்தை நீயும் பார் என்று சொல்லுகிறாள். அந்த அப்பா என்ன பண்றார்? அந்த குழந்தையை வாங்கி தோல்ல உட்கார வச்சுக்கிறார். நான் பார்க்காத உலகத்தையும் நீயும் பார், நான் பார்க்காத உலகத்தை நீ பார் என்று தோல்ல உட்கார வச்சுக்கிறார். அவர் ஒரு குருவிடம் சென்று அறிமுகப்படுத்துகிறார். ஒரு அம்மா சொன்னாதான் அப்பா யாருன்னு தெரியும், அப்பா சொன்னாதான் குரு யாருன்னு தெரியும். அந்த குருட்ட கொண்டு போய் அப்பா சேர்த்து விடுறார். அந்த குரு யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா இறைவனை அறிமுகப்படுத்துகிறார். பார், இதுதான் நீ உய்ய வேண்டிய வழி என்பதை குருதான் சொல்லித் தருகிறார். அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம் என்று நாம் சொல்லுகிறோம். ஸோ அந்த குரு வந்து பிரச்சனையானா என்ன ஆகும்? அஸ்திவாரம் ஆடும். குரு பகவான் பிரச்சனையானா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அந்த வகையில பார்த்தோமேயானால் முதல் ராசியாகப்பட்ட மேஷ ராசிக்காரர்கள் பனிரெண்டு குடைய பனிரெண்டு குடையவன் என்று பொருள் கொண்டு விபரீத ராஜயோகம்னு நான் தான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஒன்பது குடையவர் பாக்யஸ்தானாதிபதியும் அந்த குரு தான். அந்த பாக்யஸ்தானாதிபதி குரு மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது அதிர்ஷ்ட குறைவு என்பது ஏற்படும். சார் எந்த விஷயமா இருந்தாலும் அதிர்ஷ்டம் என்பது மஸ்ட்ன்றான். அதிர்ஷ்டம் இல்லாம எந்த காரியத்தையும் நீங்க தொடங்க முடியாது. காரணம் என்ன சார்? ஒரு டாக்டர் இருக்காங்க, நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு டாக்டர் இருக்காங்க, எம்பிபிஎஸ், எம்டி, எஃப்ஆர்சிஎஸ், பிஹெச்டிலாம் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கூட்டமே வரல. ஒரு மாத்திரை வாங்க போறார், அவருடைய அறிவுக்கு என்ன பண்றார், என்னமோ கொடுக்குறாரு. வந்து பார்த்தா மூணு நாள் ஆகியும் ஜுரம் சரியாக மாட்டேங்குது. பக்கத்தில் தேன்மொழி டாக்டர் இருக்காங்க. தேன்மொழி பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் மட்டும்தான் படிச்சிருக்காங்க. ஆனால் நூறுரூவா வாங்கிட்டு ஒரு ஊசி போட்டாங்க, சரியா போச்சு. சார் விஷயம் என்னன்னா உங்களுக்கு வியாதி சரியாகணும், அவ்வளோதான் விஷயம். இப்போ அவரோட பெருமையை பற்றி கேட்கறது உங்க விஷயம் இல்லை. அதுதான் கைராசி. கைராசிங்கிறது எங்கன்னா சும்மா சில பேர் தொட்டாலே சரியாயிடும். தொட்டு என்னங்கிறத பார்த்துட்டு ஒன்றும் இல்லைங்க போங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே சரியாயிடும். அதான் டாக்டர் தர்ற கான்ஃபிடென்ஸ்ங்கிறது.
அந்த ராசிங்கிறது உங்களுக்கு அடிபட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, சார் நேற்று வரைக்கும் அது வந்து லைவ்ல இருந்தது சார், நான் புக் பண்ணியிருந்திருக்கலாம், நான் நைட்டு தூங்கிட்டேன் சார், அது என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து போயிடுச்சு சார், இப்போ பார்த்தா ஃபுல் புக்குடுன்னு வருது சார், இப்போ பேமெண்ட் ஸ்லாட் ஆயிடுச்சு சார், நேற்று பண்ணியிருந்தா ஃப்ரீயாக கிடச்சிருக்கும் சார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சின்ன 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 அதிர்ஷ்டம், இது ஒரு தேவையில்லாத செலவு தானே. அந்த நேரத்தில் உங்களை தூங்க வச்சது யாரு? அதான் கெட்ட நேரம். ஸோ அது அப்போது நேற்றே இப்போ அவரை கேட்டிருக்கலாம் சார், அவர் ஊரில் தான் இருந்திருக்காரு, கேட்டிருந்தா இந்நேரம் அந்த அந்த டீல் எனக்கு கிடச்சிருக்கும் சார். இப்போ காலைல கேட்குற சிங்கப்பூர் போயிட்டாரு, ப வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகுங்கிறாங்க சார். ஏன் அருமையான வாய்ப்பு கை நழுவி போன மாதிரி இருக்குது சார், இந்த ஐடியாலாம் என்னோடது சார், நான் உன்னை யாருப்பா நேற்று போக வேண்டான்னு சொன்னான். சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனம் தான் வாழ்க்கையில பல பிரச்சனைகளுக்கு காரணம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய பிஸிலாம் ஒன்றும் கிடையாது, ஆனால் நம்மளை நம்மளே பிஸின்னு நினச்சிக்கிறோம், அதான் பிரச்சனை. மேசராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் மூன்றில் மறைவது அதிர்ஷ்ட குறைவு என்பதால் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். Point number one. அடுத்தது, குருவால் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இவர்களை ஏன் குருவால ராசியா இருக்கணும், கவனமா இருக்கணும்னு சொல்றேன்னா, சூப்பரா இருக்கக்கூடியவங்க இவங்க தான். ஆனால் உடம்புல உட்கார்ந்துருக்கிற குருவுக்கு ஒரு தன்மை உண்டு. என்னன்னா, லிவர் சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குவார். யாராவது தீர்த்தவாரி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாது சார் அப்படின்னீங்கன்னா, அதுக்கு நீங்க ஏண்டா இந்த தப்பை பண்ணோன்னு நீங்க நினைச்ச அலற மாதிரி வயிற்றை கெடுத்து விட்டு போயிடுவார். குரு பகவான் உடம்புல உட்காந்துருந்தா உங்களுக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயம் வரும். இதை மட்டும் ஜாக்கிரதையா பார்க்கணும். அடுத்து கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு சும்மாவே செலவு இழுத்து விடுவார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் சும்மாவே செலவு இழுத்து விடுவார். அவரும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டுக்குரியவர். அவர் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் மறையிறதும் உங்களுக்கு ஆபத்து தான், மேசராசிக்காரங்க மாதிரியே. ஸோ அதிர்ஷ்டம் என்பது இல்லாமல் போகும். ஒரு சின்ன விஷயம், இதை நான் பண்ணியிருக்கலாம், நான் பண்ணது தப்பு, நான் ஒரு நல்ல கதை வச்சுருந்தேன், அதை நான் ரெஜிஸ்டர் பண்ணி காப்பிரைட்ஸ் வாங்கியிருந்தேன்னா அந்த கதையை யாராவது திருடி இருந்தால் கூட என்னால் இப்போ கிளைம் பண்ண முடியும், அது என் கதைன்னு சொல்ல முடியும். அதை நான் ரெஜிஸ்டர் பண்ணாமல் விட்டுட்டேன், இப்போ காற்று வாக்கில் போயிடுச்சு அந்த கதை. இப்போ பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் எடுத்து அதில் பெரிய அந்த படம் ஹிட்டே ஆயிடுச்சு. என் தப்பு தான், இது என் தப்பு தான், நான் வந்து கொஞ்சம் வந்து மெனக்கெட்டு அதை காப்புரிமை வாங்கியிருக்கணும், என் தப்பு தான். பேட்டன் ரைட்ஸ் வாங்கியிருந்தேன்னா இந்த கண்டுபிடிப்பு ஏன் கண்டுபிடிப்பாக இருக்கும். நான் சும்மா ஒருத்தன்ட்ட சொல்ல போக அவன் அதை எடுத்து செஞ்சு இந்த மாதிரி போயிட்டான். அதனால தான் நம்ம எதை எழுதினாலும் ஒரு பேப்பரில் எழுதி, முன்னெல்லாம் படத்தில் பார்த்துருக்கீங்களா இல்லையா, ஒரு பேப்பரில் எழுதி ஹீரோயின் கீழே போடுவா, அது ஒரு பாம்பு எடுத்துகிட்டு போய் ஒரு குரங்கிட்ட கொடுத்து, குரங்கு எடுத்துகிட்டு போய் யானைகிட்ட கொடுத்து, பழைய துர்கா படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி ஏதாவது ஐடியா எழுதி இப்படி தான் சார் நிறைய விஷயங்கள் கவிதையாக எழுதி கீழே போட்டுற, அது எவனாவது எடுத்து கவிதை எழுதிடுறான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எதையாவது சொல்லாதீங்க. எதையாவது சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஐடியாக்கள் திருடப்படும், நீங்கள் நம்பி சொல்லுவீங்க, அது போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஸோ இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சுப விரயத்தை உண்டாக்குவார். அண்ணன் அண்ணன் அவர்கள் தலைமை ஏற்க இந்த விழா துவங்குகிறத, அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு அப்படின்னு போட்டு உங்க பேரை போட்டுருவாங்க. வேற வழியே இல்லை, நீ அங்கே போனீங்கன்னா மொய் செஞ்சே ஆகணும், இல்லைன்னா இவ்வளோ பெரிய பேனர் அடிச்சதுக்கு உனக்கு ஒரு மரியாதை வேணாம், வேற போட்டதே நீ மொய் வைக்கதாண்டா.
சில பேர் சில பேர் பார்த்தீங்கன்னா மொய் விருந்தும்பாங்க. சில பேர் வீட்டில் பணம் கஷ்டம்னு வச்சுங்களேன், வீட்டில் ஏதாவது ஒரு விழா உருவாக்கிடுவாங்க இவங்கள. என் குழந்தைக்கு பேர் சூட்டும் விழா. ஏப்பா உன் குழந்தைக்கு பத்து வயசாச்சு, இன்னும் என்னப்பா பேர் சூட்டுற? அது அப்போது இப்போ நியூமராலஜிக்கலி பேர் சூட்டுற விழா வச்சிருக்கிறேன், விழாக்கு கண்டிப்பாக வந்துருங்க. எதுக்குன்னா இவர் அவங்க குழந்தைக்கு முறை செஞ்சிருப்பாரு, இப்போ அதை வசூல் பண்ணவருக்கு ஏதோ பண கஷ்டம் போல இருக்கு, அதனால இவர் ஒரு விழாவை உருவாக்குறார். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களை உண்டு பண்ணிட்டே இருப்பார். சும்மாவே விரயத்தை உண்டு பண்ணிட்டே இருப்பார். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார், நான்கு பார்க்கிறார். மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. ஆனால் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது உங்களுக்கு ஆபத்து. அதே மாதிரி முக்கியமா யாருக்கு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு பத்திலே குரு வருகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஃபார் மோர் டீடைல்ஸ் கான்டாக்ட் கடகராசி. அவங்கெல்லாம் பத்துல குரு வந்தப்ப என்ன கஷ்டப்பட்டாங்கிறத அவங்கள்ட்டே போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். உங்களுக்கே தோணும், இந்த மாதிரி இவன்ட்ட வேலை பார்க்கறதுக்கு எங்கன்னா போய் நம்ம இந்த மாடு ஓட்டி பொழைச்சிக்கலாம், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். எக்ஸ்ட்ரீம் எட்ஜுக்கு போயிடுவீங்க. சார் நான் விளையாட்டுக்கு சொல்ல சார், உண்மையிலே கேள்வி கேட்டவன்லாம் இருக்கான். சார் இந்த கம்பெனியில் சீனியர் இன்ஜினியராக இருக்கிறதுக்கு எங்கள் ஊரை பக்கம் பார்த்து லேண்ட் வாங்கிட்டு நான் போயிட்டு விவசாயம் பார்க்கலான்னு இருக்கேன் சார். என்னையா திடீர்னு எம்இ பிஹெச்டி பண்ணியிருக்கேன், இந்த முடிவு எடுத்துட்டேன் சார். போங்க சார், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா சார். காலையிலேயும் ரிப்போர்ட்டு, மத்தியானம் ரிப்போர்ட்டு, சாயந்தரம் ரிப்போர்ட்டு, வீட்டுக்கே விட மாட்டேங்கிறாங்க சார். சில பேர் ரிப்போர்ட் போட்டே கொள்ளுவாங்க. அந்த மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒர்க் டென்ஷன் அதிகமாக இருக்கும். உங்கள் ஈகோவை டச் பண்ணுவாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு கூப்பிட்டு வந்து உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு சின்ன பையன் ஒருத்தன்ட்ட கொடுத்து நீங்கள் என்ன ரிப்போர்ட் போடுறீங்களோ அவனை ஏ ஃபோர் சீட்டில் படமாக வரைய சொல்லுவாங்க. அல்லது உங்களை படமாக வரைஞ்சு அவன்கிட்ட கொடுக்க சொல்லுவாங்க, அவன் ரிப்போர்ட் போடுவான். உங்களுக்கு அப்படியே மான பிரச்சனையாக இருக்கும். ஏன் இதை நான் போட மாட்டேனா, நீங்கள் சும்மா வரைஞ்சி கொடுங்க போதும், அவர் வரைவார், உங்களோட பெட்டர் கலரிங் சென்ஸ் அவருக்கு இருக்கும்பாங்க. அப்போ தான் நமக்கு அப்படி, அப்போ எனக்கு கலர் அடிக்க தெரியாதுங்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஈகோவை தொட்டுட்டே இருப்பாங்க. நீயே வெளியே போறியா, இல்லை நானே உன்னை வேலையை விட்டு அனுப்பிட்டான்னு அர்த்தம் அதுக்கு. ஸோ அந்த மாதிரி இவர்கள். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த குருவினால கடுமையாக பாதிக்கப்படுவீங்க. காரணம் என்னன்னா ரெண்டு கூடிய குரு பகவான் எட்டில் மறைகிறார். அப்போ உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட கிட்னி ஸ்டோனு, லிவரு பிரச்சனை போன்றவை ஏற்படும். ஸோ தேவையில்லாமல் வயித்தை போட்டு கெடுத்துக்காதீங்க. இவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானால் பெரிய சிக்கல்கள் ஏற்படும். ஆக நான் என்னென்ன சொன்னேன்னா, மேஷம் சொன்னேன், மிதுனம் சொன்னேன், அடுத்து கடகம் சொன்னேன், அடுத்ததாக கன்னி சொன்னேன், விருச்சிகம் சொன்னேன். இவர்களெல்லாம் குரு பகவானால் மிக கடுமையாக பாதிக்கப்படுவீர்கள். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க குருஜி, நாங்கள் எச்சரிக்கையோடு இருந்துக்கிறோம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட புக்கிங்ஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.